பேசும்போது அவங்க வச்சு கேட்டார், குற்றாயினவாறு விளக்ககிரீர் கொடுமை பல செய்தன யான் அறியேன் ஏற்றாய் உன் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாத என் வயிற்றின் அகம்படியே குடலுள் தொடக்கி முடக்கீட ஆற்றேன் அடியை கெதில வீரட்டானத்துறை எம்மானு. இதை பாடித்தா அவருக்கு வயிற்ற வலி நீங்கிது. நான் பாடினேன், பேசுவேன் சாமிகிட்ட. என்கிட்ட வீட்டில் யாரும் இல்லை பேசுறதுக்கு, சாமிகிட்ட தான் பேசுவேன். அவர்கிட்ட பேசினேன், வயிற்று வலி சரியாவே ஆகலை, வலி தாங்க முடியல. இப்போ சொன்னேன், இந்த மாதிரி நீ உண்மையிலேயே நாவுக்கரசர் வைத்த வலியை தீர்த்தது உண்மைனா என் வயிற்று வலி தீரு. அடுத்த கேள்வி நானே கேட்டேன், நீ நாவுக்கரசர் ஒன்னா? சாமி கேட்க வேண்டிய கேள்வி, நீயும் நாவுக்கரசர் ஒன்னா? அவரோட பக்தி எங்க, நீ எங்க? அடுத்தது நான் சொன்னேன், அவர் உன்னை பாடும்போது அவர் பக்தி இல்லை, அவர் சைவ சமயத்தில் இருந்து உங்ககிட்ட வயிற்று வலி போடணும்னு கேட்கல, உன்னை திட்டிக்கிட்டு இருக்கிற சமண சமயத்தில் இருந்தார், அங்கதான் வயிற்று வலி வந்தது. சமணராக இருக்கும்போது தான் பாடினார். நான் ஊர் ஊரா போய் உன் பெரிய புராணத்தை பேசிட்டு இருக்கிறேன், நாவுக்கரசரை விட நான் உன்னை திட்டாமல் இருக்கேன்ல, அவர் வைத்த வலி தீர்த்திருந்து என் வைத்த வலி தீர்த்தான்னு சத்தியம் சொல்றேன். நாலே நாளில் எனக்கு அல்சரும் இல்லை, ஆப்ரேஷனும் இல்லை, இத்தனை வருஷம் நல்லா தான் இருக்கு. ஏன் சொல்லுகிறேன்னா, கடவுளை நம் நம்பணும் பரிபூர்ணமாக. அதுக்கு தான் அந்த பாடல்கள் எல்லாம். அதை வச்சுக்கோங்க. கிருஷ்ணா, நீ அர்ஜுனனுக்காக இத்தனை சண்டை போட்டியே, எனக்காக இந்த பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட சண்டை போட மாட்டியா? என் பக்கம் நியாயம் இருந்தால் சண்டை போடு, தர்மத்து பக்கம் நில்லு, கேட்டு பாருங்க, நிச்சயமா ஜெயிப்பீங்க, நிச்சயமா ஜெயிப்பீங்க. ஆனால் நம்ம பக்கத்தில் நியாயம் இருக்கணும். நாம் அநியாயம் பண்ணிட்டு ஆண்டவன் கூப்பிட்டா அவன் வரமாட்டான். அதனால பக்தி என்பது பரிபூர்ணமாக நம்புவது, இறைவனை பரிபூர்ணமாக நம்புவது. அந்த நம்பிக்கை நமக்கு வர வேண்டும் என்றால் அதற்குரிய பக்குவம் வேண்டும். அந்த பக்குவம் வர வேண்டும் என்றால் ஆலயத்துக்கு போக வேண்டும். அங்கே போய் இந்த ஆன்மா லயித்து அங்கே தினமும் ஒரு அரை மணி நேரம் காலையிலேயே சாயந்தரமோ அல்லது திருவிழாக்களோ போய் இறைவனை வணங்குவாயே. ஆனால் சுற்றி சுற்றி வரும்போது உடம்பு களைச்சி போகும். உடம்பு களைச்சி போனால் மனசு கண்டதை நினைக்காது. ஒரு இடத்துல உட்கார சொல்லுவோம். அங்கே உட்காந்தா கிருஷ்ணா ராமான்னு தான் உட்கார்றோம். உடம்புல நல்ல தெம்பு இருந்தா நயன்தாரா தமன்னாம்பிங்க. கால் கையெல்லாம் ஓஞ்சி போச்சுன்னா அப்பா கிருஷ்ணா அப்பா சாமி அப்படி தானே உட்காடுறோம். கோயிலை சுற்றி சுற்றி வந்தீங்கன்னா உடம்பு அலுத்து போயிடும். உட்காந்துட்டு பிள்ளையாரே அண்ணாமலையாரே அந்த உடம்பு அலுப்புலையாவது சொல்லுவேன். அப்போ வேற எதையும் நினைக்க தோணாது. அதுதான் பக்தி. உன்னை மறந்து அவனை நினைக்கிறது என்னைக்கோ அது அரை நிமிஷம். அரை நிமிஷ நேரம் மட்டாகிலும் உன் சரண கமலாலயத்தில் நினைக்கணும்னாரு. நான் நாற்பது நாளாக சாமியவே நினைக்கிறேன். அதான் டூப்பு. அரை நிமிஷம் மனப்பூர்வமா இறைவனை நினைக்கிற சக்தி நமக்கு வந்தா அதுதான் பக்தி. அது வர வேண்டும் என்றால் கோயிலுக்கு தான் நீ போகணும். ஏன்னா கோவில் தான் அந்த சூழ்நிலை சரியா இருக்கணும். வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஒரு ரூம் வச்சிருக்கீங்க, படுக்கிறதுக்கு ஒரு ரூம் வச்சிருக்கீங்க, குளிக்கிறதுக்கு ஒரு ரூம் வச்சிருக்கீங்க. குளிக்கிற ரூம்ல சாப்பிட்றீங்களா? இல்லையே.
படிக்கிற ரூம்ல குளிக்கிறீங்களா? இல்லை இல்லை, அது அந்தந்த இடத்துல தான். அது மாதிரி படிப்பதற்கு சில இடத்துல உட்காந்தா தான் முடியும். ஏன்னா சில பேர் தரையில் உட்காந்து சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்குமாங்க, சில பேர் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருப்பாங்க, சில பேர் கையில் வச்சுக்கிட்டே தின்னா தான் தின்ன மாதிரி இருப்பாங்க. அது ஈடுபாடு வேணும். ஏன்னா எந்த இடத்துல மன லைக்கும் நமக்கு தான் நமக்கு தான் தெரியும், அடுத்தவருக்கு தெரியாது. திருவனந்தபுரத்துக்கு பேச போன போது தினமும் காலையில் எழுந்த உடனே நான் பாட்டு எல்லாம் சொல்லுவேன். திரு திருப்பு திருப்பு இது திருவெம்பாவை திருப்பாவை எல்லாத்தையும் சொல்லிட்டு வருவேன். அபிராமி அந்தாதி எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அத்தனை பாட்டும் சொல்லிட்டு இருப்பேன். சரி, குளிச்சுட்டு வந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்தேன். சொல்கிறேன் சொல்கிறேன் ஒரு வரி கூட ஞாபகம் வரலைங்க, சத்தியமாக ஒரு வரி கூட ஞாபகமே வரல. ஈசன் அடி போற்றி, அடுத்த வரி மறந்து போச்சு. என்னடா இது, இத்தனை நாளாக நம்ம கரதல பாடமாக சொல்லிட்டு இருந்தோம், எதை சொன்னாலும் ஞாபகம் வரலையேன்னு பார்த்தேன். அப்புறம் அங்கேருந்து எழுந்து இந்த பக்கம் போய் உட்காந்து அத்தனை ஞாபகம் வருது. காரணம் என்ன? அந்த இடத்துல ஏதோ ஒரு சக்தி இருக்கு, அந்த இடத்துல ஏதோ ஒரு சக்தி இருக்கு, இந்த இடத்துல இல்லை. அதே மாதிரி படிக்கிறது ஒரு இடத்துல உட்காந்து படித்தா நல்ல மண்டையில் ஏறும், வேற இடத்துல போய் உட்காந்து படித்தா ஏறாது. ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டா திருப்தியா இருக்கும். அதே மாதிரி கோயிலுக்கு போனா அப்ப நமக்கு அது திருப்தி, மண்டையில ஏறும், வியாதி போயிடும். வியாதியா இருந்தா கூட நீ கோயிலுக்கு போக நடக்கிறேன்னு போய்ப்பார், நடக்க வைப்பான் ஆண்டவன், நடக்க வைப்பான். அவன் அவன் சக்தி இருக்கு, பண்ணலாம். அப்படி பண்ணணும். எதுக்கு எடுத்தாலும் தொட்டதுக்கெல்லாம் டாக்டர்கிட்ட ஓடுவேன்னு ஓடுறது தப்பு. கை உடைஞ்சுதா காலுக்கு போவேன். நான் சுயபுராணம் படிக்கிறேன்னு சொல்லாதீங்க. சுய நான் பண் சுய பரிசோதனையை உங்ககிட்ட சொல்றேன். படித்தவன் அடுத்தவங்ககிட்ட இதை படின்னு சொல்ற மாதிரி சொல்றேன், அவங்களுக்கு தெரியும். பத்து நாளைக்கு முன்னாடி கீழே விழுந்து குப்புற விழுந்து அன்புக்கும் அவருக்கும் தெரியும். அவங்க என்னை பார்த்தாங்க அன்றைக்கி வந்து ராத்திரி எழுந்திருக்கிறவ தூக்க மாத்திரை சாப்பிட்டுட்டு படுத்தவோ அது என்ன என்னமோ தெரியல, எழுந்து ஒரு அடி வச்ச மட்டேர்னு விழுந்தேன், குப்பு நேரம் விழுந்தேன். விழுந்து அந்த பாத்ரூம் படிக்கட்டை டங்குன்னு அடித்து மேலே நாலு பல்லு உடஞ்சி போச்சு. அந்த நாலு பல்லு குத்தி உதடெல்லாம் காய ரத்தம் கொட்டுது. எனக்கு அப்போ கூட என்ன பயம்னா, நாக்கு துண்டா போயிருக்குமோ, பேச முடியாமல் போயிடுமோ. என்னைக்கு பேச முடியாமல் போகிறதோ அன்னைக்கு ருக்மணி இருக்க மாட்டா. ருக்மணி என்னைக்கு இல்லையோ பேச்சு ஒடுங்கிடும். அதுதான் என்னோட எண்ணம். காசுக்காக பணத்துக்காக அல்ல, பேச்சில் தான் என் மூச்சே இருக்கு, பேசுகிற மேடையில் தான் என் உயிர் போகணும். சத்தியமாக அதுதான் என்னோட ஆசையே. எங்கே பேச முடியாமல் போயிடுமோ. ஒரு பைத்தியக்காரி மாதிரி காத்தால எழுந்து உட்காந்து அன்பு எங்கள் வீட்டில் ஒருத்தர் கிடையாது, நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன். அவ்வளோ பெரிய வீட்டில் சேர்ல உட்காந்துக்கிட்டே ரத்தம் கொட்டிருக்கு, இங்கெல்லாம் புண்ணு, ரெண்டு ஒரு பல்லு விழுந்துடுத்து, ஒரு பல்லு பாதி உடஞ்சி போச்சு, ஒரு பல்லு ஆடுது. இந்த லட்சணம். ராத்திரி தான் விழுந்திருக்கேன் ரெண்டு மணிக்கு, காலையில் ஆறு மணிக்கு எழுந்து உட்காந்தேன். அன்னைக்கு புதுக்கோட்டையில் நிகழ்ச்சி, புதுக்கோட்டையில் நிகழ்ச்சி. நான் இன்னைக்கு வரமாட்டேன்னு சொன்னேன்னா நம்ப மாட்டாங்க யாரும். என்னடா சும்மா சொல்லுது போல இருக்கு, வேற எவனும் நிறையா பணம் கொடுப்பான் போல இருக்கு அப்படிலாம் நினச்சிப்பாங்க, பண்ணுவாங்க. நான் எழுந்து உட்காந்துக்கிட்டு பேச முடியுமான்னு பார்க்கலாம், என்னோட எண்ணம் அதுதான். சத்தம் போட்டு அபிராமி அந்தாதியோ நான் பாட்டு திருத்தொண்ட தொகையும் சொன்னேன், நல்லா வந்தது.
பேச்சு வருது. அப்புறம் என்ன, உடம்பு அதோடெல்லாம் வீங்கி கிடக்கு, கையெல்லாம் அடி, இந்த வளையலெல்லாம் உடஞ்சி போச்சு எல்லாம். போனேன் அடுத்த நாள் அதோடய புதுக்கோட்டைக்கு போய் ரெண்டு மணி நேரம் பேசிட்டு இருந்த ஃபோட்டோவை வச்சுருக்கான், வாட்ஸ்அப்பில் போட்டிருக்காங்க அதை. புதுக்கோட்டையில் பேசுகிறேன் ரெண்டு மணி நேரம், ஏற முடியல, இங்கெல்லாம் ரத்தம். அதோடய தான் போனேன். காலை பிடிச்சிக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு ஏறி உட்காந்து பேச உட்காந்தோன்னு ஒன்றுமே தெரியல. ஏன்? இறைவன்கிட்ட அந்த நம்பிக்கை இருந்து, நான் எனக்கு வேற ஒன்றும் கேட்கல, சாப்பிடணும்னு கேட்கலப்பா, எனக்கு சினிமாவுக்கு போகணும்னு கேட்கல, கடைக்கு போகணும்னு கேட்கல, நான் பேசணும், ஒன்றை பேசணும். நதிக்கரை நாணல் தலைப்பு, நான் பேசணும், என்ன நாணலாக விளைய வையே, விழுந்தாலும் நான் பேசிட்டு வந்து அப்புறம் என்ன ஆனாலும் போகிறேன். ஒன்றுமே இல்லைங்க, ரெண்டு மணி நேரம் பேசிட்டு வீட்டுக்கு வந்தேன். அடுத்த நாள் ஒன்று தண்ணி கூட குடிக்க முடியல, படுத்துட்டு பார்த்துட்டு அப்புறம் தான் போய் டாக்டர்கிட்ட போய் எல்லாம் பண்ணி பண்ணேன். எதுக்கு சொல்லுகிறேன்னா, கடவுளை நீங்கள் நம்பினீர்கள் என்றால் அவன் நம்ம கூடவே இருக்கிறான் நம்பிக்கை இருந்தால் மனசு கஷ்டப்பட்டா கோயிலுக்கு போங்க. மனசு கஷ்டப்பட்டா பக்கத்தில் ஏதோ ஒரு கோயில் இருந்தால் போய் உட்காந்துக்குங்க, சிவனேன்னு உட்காந்து சாமியவே பார்த்துக்கிட்டே உட்காந்துருங்க. ஒன்றும் நினைக்காதீங்க, அவரையே பார்த்துக்கிட்டு இருங்க. உங்கள் மனசில் இருக்கிற கவலையெல்லாம் தீர்ந்து போயிடும். ஆனால் நம்பிக்கை வேணும். மாமியார்கிட்ட சண்டை போட்டுட்டு போய் கோயிலில் உட்காரக்கூடாது. பொண்டாட்டிக்கிட்ட சண்டை பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டு கோயில் பிரசாதத்துக்காக கோயிலில் போய் உட்காரக்கூடாது. உண்மையிலேயே உங்களுக்கு மன வேதனை இருந்தால் தீர்க்க முடியலன்னா அங்கே போங்க, வாய் விட்டு சொல்லுங்க. அடுத்தவங்க கிட்ட சொன்னால் அது கேவலம். நம்ம கஷ்டத்தை அடுத்தவங்க கிட்ட சொன்னால் கேட்பான். நூறு பேர்கிட்ட சொன்னால் தொண்ணூற்றி எட்டு பேருக்கு அதை பற்றி கவலையே இல்லை. மீதி இருக்கிற ரெண்டு பேரில் ஒருத்தன் போய் எல்லார்கிட்டையுமே வம்பு வைப்பான். ஒருத்தன் வந்து ஏன்ப்பா என்ன பண்ணுறதுன்ட்டு போவான். ஆனால் ஆண்டவங்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதனால் அதுக்கு இடம் கோவில் தான். நீங்கள் தெருவில் உட்காந்து பேச முடியாது, வீடு கோயிலுக்கு போங்க. ஏதோ ஒரு சன்னதி அல்லது கோயில் வாசல் இருக்க படிக்கட்டில் உட்காந்துக்குங்க, கண்ணை மூடிக்குங்க, உங்கள் கஷ்டத்தையெல்லாம் சொல்லுங்க. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நிவர்த்தி பண்ணுவோம். அது நிவர்த்தியே ஆகலைனாலும் அதை தாங்கிக்கிற சக்தியை கொடுப்பான். கால் உடஞ்சி போச்சு நமக்கு, இந்த காலை குணமாக்குவான். குணமாக்கலைனாலும் அந்த நொண்டிக்காலை வச்சு நடக்கிறதுக்கு சக்திவாது கொடுப்பான். அந்த நம்பிக்கை உங்களுக்கு வேணும். நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. அதுதான் இந்த ஆலயங்களுக்கே கடைசியில் வைக்கிற முத்தாய்ப்பு. நம்புங்கள், நான்கு வேதங்களும் சொல்லுவது அதுதான், அது சொல்லுகிற தீர்ப்பு அதுதான். ஆண்டவன் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டான். நம்ம ஆத்மா லயிக்கின்ற கோயில்களுக்கு செல்லுகிற போது அதில் இருக்கிற ஜீவசக்தி, எத்தனையோ மகான்கள் அவ்வளவு பேர் நடந்த இடம், அவர்கள் மிதித்த இடம், அந்த இடத்தை நாம மிதிச்சா அந்த சக்தி நமக்கும் வரும். சங்கரர் மிதித்த இடம், சம்பந்தர் நடந்த இடம், அது தெரியணும். இந்த இடம்தான் சொல்கிறோம்ல, இதுதான் முத முத கல்யாணம் ஆகி என் புருஷன் வந்து உட்கார்ந்த இடம்னு அதை பீத்திக்கிட்டு திரியிறியே, ஆண்டவனை வணங்கின அடியார்கள் எங்கே உட்கார்ந்தாங்க பாரு. அந்த சம்பந்தர் இந்த கோயிலுக்கு வந்து, அதனால தான் பாடல் பெற்ற தலம்னு, பாடல் பெற்ற தலம்னு இருநூத்தி பதினாறு பாடல் பெற்ற தலம் சைவத்தில். அதில் சோழ நாட்டில் மட்டுமே நூற்றி தொண்ணூறு இருக்குங்க.
காவேரியின் இருகரையும் கோச்செங்கட் சோழர் எண்பது கோயில் கட்டியிருக்கான். அத்தனை பெரிய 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 கோயில்கள் அத்தனையும். அதனால அப்பேற்பட்ட அற்புதமான ஆலயங்கள். உங்க ஊர்ல இருக்க கோயிலுக்கு போங்க. எங்கேயும் கோயில் இல்லையா, உங்க வீட்டில் ஒரு சாமி படம், படம் கூட மாட்ட உங்க பையன் விடலையா, ஒரு கேலண்டர் அது கூட இல்லையா, உங்க மனசுல நினைச்சுக்கோங்க. நினச்சிக்கிட்டு அந்த முருகனையோ அம்பாளையோ நீ சொல்லும் போது அவன் கண்ணு முன்னால வரணும். அதான் பக்தி, அதான் பக்தி. அதுக்கு என்னன்னா கோயிலுக்கு போகிற போது கண்ணை திறந்துக்கிட்டு சாமியை பாருங்க. தீபாரதனை காட்டும் போது தான் பல பேர் கண்ணை முடிக்குவான். தப்பு. தீபாரதனை காட்டுறதே சாமியை பார்க்கறதுக்காகத்தான். அவன் முகத்தை பார்க்கறத விட பாதத்தை பாருங்க. பாதத்துல விஷ்ணுன்னு இருக்காது, அம்பாள் இருக்காது, எல்லாத்துக்கும் ரெண்டு பாதம் தான். மூஞ்சியை பார்த்தா தான் ஆனமுகமா ஆறுமுகமான்னு பாருங்கள். மனப்பூர்வமாக அதை பார்த்து விட்டு வெளியே வந்து அதை யோஜனை பண்ணுங்க. அது பயிற்சி பண்ணினா அதன் பிறகு நீங்க அலங்காரம் சொல்ல கண்ணை மூடினா முருகன் கண்ணு முன்னாடி நிற்பான், வேற நினைப்பே வராது, வராது. அதே மாதிரி சிவபுராணம் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா நீங்க பார்த்த சிவன் தான் நினைப்பு வருவான். நடராஜர் வருவார், அண்ணாமலையார் வருவார், சிதம்பரம் யாரோ ஒருத்தர், சுகோரேஸ்வரர் யாரோ. அப்போ அப்படி வரும்பொழுது நீ ரொம்ப நேரம் வராது, கொஞ்ச நேரம் வரும். மறுபடியும் கண்ணை மூடிட்டு மறுபடியும் கண்ணை திறந்து அதிலேயே நினச்சிக்கோ. நாள் ஆக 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 உனக்குள்ளேயே அவன் இருப்பான். நீயும் நானுமாய் ஏக போகமாய். நான் வேற எங்கேயும் போகக்கூடாதுப்பா, எனக்குள்ளே நீ, உனக்குள்ளே நான், அப்படி இருக்க வேண்டும் என்று இறைவனை நமக்குள்ளே இருத்தி கொண்டு, இதெல்லாம் உலகத்துக்காக இருக்கிறது வாழறது. பொண்டாட்டி, புள்ள, புருஷன், சட்டை, புடவை, இதெல்லாம் உலகத்துக்காக. இது இல்லை, நமக்காக எது? பக்தி ஒன்று தான் நமக்காக. நமக்காக பக்தி ஒன்று தான். மற்ற எல்லா உறவுகளும் நம்ம கூட நிரந்தரம் இல்லை. செத்து போய் பிரிந்து போகிறவங்க பல பேர், உயிரோடு இருக்கும் போதே விட்டுட்டு போகிறவங்க பல பேர். அது புருஷன் விட்டுட்டு போகலாம், பொண்டாட்டி விட்டுட்டு போகலாம், புள்ள விட்டுட்டு போகலாம், யார் வேணும். ஆனால் ஆண்டவன் யாரையும் விட மாட்டான், எங்கேயும் விட மாட்டான். நீ குடிசைக்குள்ளே இருந்தாலும் வருவான், கோபுரத்தில் இருந்தாலும் வருவான். அதனால் அவன்தான் நமக்கு தோன்றா துணை என்று அதை பக்குவப்படுத்தி கொள்வதற்காக வீட்டில் உங்களுக்கு நிம்மதி இல்லையா, காலையிலையும் மாலையிலையும் கோயிலுக்கு போங்க. பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோயில் இருந்தால் கூட போகிறோம், போய் உட்காந்துக்குங்க சிவரையர் கொஞ்ச நேரம். கிடுகிடுன்னு சுற்றிட்டு வம்பு பேசாதீங்க. சுற்றிட்டு வந்து உட்காந்து உங்கள் கஷ்டத்தை எல்லாம் மனசார ஆண்டவங்கிட்ட சொல்லுங்க. தினம் தினம் சொன்னால் செவிடங்காதில் சங்கூதினா கூட ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள் கேட்கும், ஆண்டவன் காதில் கேட்காது. அது பூரா தீர்க்கலைனாலும் அதை தாங்கிக்கிற சக்தியாவது நமக்கு தருவான். இது சத்தியம். கஷ்டம் தீரவில்லை என்றாலும் அந்த கஷ்டத்தை தாங்கிக் கொள்ளுகிற மனோபலத்தை நமக்கு தருவான். அதுக்குத்தான் தெய்வ வணக்கம் நமக்கு தேவை. அந்த தெய்வ வழிபாடு செய்ய மனம் ஈடுபடக்கூடிய ஒரு இடம் வேண்டும். அந்த இடம்தான் ஆலயங்கள். அதில் பெரிய பெரிய மகானுபாவர்களெல்லாம் வந்து போய்விட்ட காரணத்தினால் அங்கே வீசுகிற காற்றிலே எல்லாம் அந்த சிவமயம் சக்திமயம் நிறைந்திருக்கும். அதனால் கோவில் என்பது நம்முடைய வாழ்க்கையோடு இரண்டர கலந்ததாக, கோயில் இல்லாத ஊரிலே குடியிருக்காமல் வாழ வேண்டும் என்று பெரியோர்கள் சொன்னது போல, சின்னஞ்சிறிய ஊர்களிலே கூட கோயிலை கட்டி வைத்தது போல, பெண்ணம்பெரிய அரசர்களெல்லாம் தங்கள் அரண்மனை பற்றி கவலைப்படாமல் விண்ணை முட்டுகின்ற கோபுரத்தோடு தான் சம்பாதித்த பணம் அத்தனையும் பல கோவில்களை கட்டுகிறவர்களாக இருக்க, ஆண்கள் மட்டுமல்லாமல் பெண்களும் கட்டியிருக்க, அந்த கருங்கலினாலே என்றைக்கும் அழியாத கற்றளியாக சோழர்கள் கட்ட, கல்லிலேயே குடைந்து பல்லவர்கள் கட்ட, அதில் அற்புதமான சிற்பங்களை விஜயநகர பேரரசர்கள் செய்ய, அப்படிப்பட்ட பெரிய பெரியவர்களாலே கட்டப்பட்டு பெரிய பெரிய நாயன்மார்களாலே ஆழ்வார்களாலே பக்தி பரவசத்தோடு பாடப்பட்டு அவதார புருஷர்கள் தோன்றிய இடமாக இருக்க, அது சங்கரரோ ராமானுஜரோ மத்வரோ ராமகிருஷ்ணரோ யாராயிருந்தாலும் அவர்கள் தோன்றிய அவர்கள் வழிபட்ட இடம். கல்கத்தா காளி ராமகிருஷ்ணர் வழிபட்டதாக இருக்க, சங்கரர் கைலாயத்தையே வழிபட்டதனால இன்றைக்கு கைலை தரிசனத்துக்கு போக, அப்படிப்பட்ட அற்புதமான ஆலயங்களை எல்லாம் நாம் தினந்தோறும் சென்று வழிபடுவோமே. ஆனால் நம்ம உடலையே ஆலயமாக படைக்க, முதுகெலும்பே கொடிமரமாக இருக்க, கால்களே கோபுர தூண்களாக இருக்க, வாய் கோபுரவாசலாக இருக்க, தலையே ராஜகோபுரமாக இருக்க, நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற ஐந்து வகையான பிராணங்களும் அவனுடைய பிரகாரங்களாக அமைந்திருக்க, நம்முடைய இதயமே அவனுடைய கருவறையாக இருக்க, நம்முடைய உள்ளம் பெரும் கோயிலாக, ஊனுடம்பு ஆலயமாக, கள்ளத்தவமணி வேடம் கொண்ட நமக்கெல்லாம் அந்த கள்ள புலனடைந்தும் காளா மணிவிளக்காக இருக்க, அப்படிப்பட்ட உடம்பையே ஆலயமாக்கி அது வெற்று ஆலயமாக இல்லாமல் அந்த ஆலயத்துக்குள்ளே ஆண்டவன் வந்து குடியிருக்க வேண்டும் என்றால் அவன் இருக்கும் இடத்தை தேடி என் இல்ல இதய கோவிலே குடிவா என சொல்ல, பூசலார் நாயனாருக்காக அரசனுடைய கோவிலை இல்லாமல் அவர் கட்டிய கோவிலுக்கு ஆண்டவன் வந்தது போல அரசனுக்காக வெள்ளியம்பலமாக ஒரே காலை தூக்கி ஆடுகிறாயே, உனக்கு கால் வலிக்காதா என்று தவித்த அந்த சோழனுக்காக வேண்டி மதுரையிலே கால் மாறி ஆடியதைப் போல எனக்குள்ளே நீ வா, என்னால் கோவிலுக்கு வர முடியல, நடக்க முடியல, அப்பா எனக்குள்ளே நீ வா என்று அவனை வேண்டி வேண்டி கேட்டுக்கொண்டு நம்முடைய உள்ளத்தையே ஒரு கோவிலாக்கி மற்ற வேலைகள் செய்வதற்கு நேரத்தை ஒதுக்கிறது போக இதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதிக நேரத்தை ஒதுக்கி நீயும் நானுமாய் ஏகபோகமாய் அமர்ந்திருப்போமே. ஆனால் அந்த ஆலயம் மட்டுமல்லாமல் நம்முடைய உடலும் ஒரு ஆலயம் என்பது உண்மையாக போகும். அப்படிப்பட்ட அற்புதமான பயிற்சியை நமக்கு தருவதற்கு மகான்கள் எழுதி வைத்த நூல்களெல்லாம் காரணமாக இருக்க, அப்படிப்பட்ட அற்புத கருத்துக்களை எல்லாம் படித்ததோடு மட்டுமல்லாமல் அனுபவித்ததோடு மட்டுமல்லாமல் அந்த அனுபவங்களையும் அந்த கல்வியையும் மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல்லி அவர்கள் அதன் மூலமாக இது நிறைய படித்து நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என்னை ஆண்டவன் படித்திருக்கிறான், என்னை நன்றாக படைத்தான், அவனை நன்றாக சொல்லுவதற்காக. அப்படிப்பட்ட அந்த இறைவனை பற்றி ஆலயம் ஏன் என்று பேசியது உங்களுக்காக அல்ல, என் பேச்சு என் காதிலேயும் விழும், நானே அதிலே ஈடுபட்டு மேலும் மேலும் பேசிக்கொண்டு போனால் விடிய விடிய பேசலாம். இப்பொழுதே இரண்டொரு கடியாரத்தை பார்த்தால் நேரமாகிவிட்டது என்று அர்த்தம். யாரும் பார்க்கல, பார்ப்பதற்கு முன்னாலே அவர் எழுந்து போயிட்டார் நன்றி சொல்ல. அதனாலே இத்துடன் நிகழ்ச்சியை நிறைவு செய்து அற்புதமான இந்த மானுட பிறவியை எனக்கு தந்து அவனை பற்றிய நூல்களை படிக்க அவனை வணங்குவதற்கு இந்த பிறவியை பயனுள்ளதாக தந்ததற்காக இறைவனுக்கு நன்றி கூறி என்னை கல்வி கேள்விகளிலே வல்லவளாக்கி அந்த ஆண்டவனை பற்றி எண்ணுவதற்கு வாய்ப்பு கொடுத்த என்னை பெற்ற தாய் தந்தையருக்கும் அதை காட்டிக் கொடுத்த என்னுடைய ஆசிரிய பெருமக்களுக்கும் அவர்கள் காட்டிக் கொடுத்த கல்வியினாலே படிப்பதற்கு ஏராளமான நூல்களை எழுதி வைத்து விட்டு போயிருக்கின்ற சம்பந்தருக்கும் அப்பருக்கும் மற்ற அத்தனை மகானுபாவர்களுக்கும் ஆழ்வார்களுக்கும் அடியார்களுக்கும் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கி அவர்கள் எழுதிய நூல்களை எடுத்துச் சொல்லுவதற்காக அற்புதமான தமிழை கருவியாக்கி கொடுக்க, அந்த தமிழ் இருக்க, அவர்கள் கொடுத்த நூல் இருக்க, பெற்றோர் கொடுத்த கல்வி இருந்தாலும் வாய்ப்பு என்ற ஒன்று இல்லை என்றால் அது கடலில் இட்ட பெருங்காயமாக குடத்திலிட்ட விளக்காக போகும். பாடுகிறவன் தனியாக பாடலாம், ஆடுகிறவன் தனியாக ஆடலாம், பேசத் தெரிந்தவன் தனியாக வீட்டுக்குள்ளே பேசினால் பைத்தியம் என்று கல்லெடுத்து அடிப்பார்கள். அதற்கு அற்புதமான மேடை வேண்டும். அற்புதமான இந்த மேடையிலே என்னையும் மறக்காமல் உள்ளூர் பாடுதானே என்று தள்ளி வைக்காமல் அழைத்து வாய்ப்பு கொடுத்த இந்த சங்கத்தினருக்கும் இருந்து கேட்ட உங்கள் அத்தனை பேர்களிலே வயதிலே பக்தியிலே பெரியவர்களை பா மானசீகமாக பாதம் தொட்டு வணங்கியும் என்னை விட இளையவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தியும் என்னுடைய நன்றியை உங்களுக்கு காணிக்கையாக்கி, இது எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக இருந்தது இந்த ஒலிபெருக்கியாக இருக்க, ஒரு விழா சிறப்புற வேண்டுமென்றால், வெற்றிகரமாக நடக்க வேண்டுமென்றால் நடத்துபவர்களோ பணமோ பேசுபவர்களோ பந்தலோ கட்டடமோ ஃபேனோ அல்ல, ஒலிபெருக்கி சரியாக இருந்தால்தான் அந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடக்கும். அதனாலே ஒலிபெருக்கி என்பது உள்ளுக்குள்ளே இருக்கிற ரெண்டு செப்பு கம்பி, எல்லா கம்பியும் மைக்காக முடியாது. மண்ணுக்குள்ளே பிறந்ததெல்லாம் அண்டாவாகவும் குண்டாவாகவும் மாறி யார் வீட்டு பரணிலேயோ பேரிச்சம்பழக்காரனை எதிர்பார்த்து காத்திருக்க, இந்த இரண்டு கம்பிகள் மட்டும் நான் ஒலிபெருக்கியாக மாறுவேன், அகரமகாலிலே நல்ல செய்திகளை எல்லார் செவிகளிலேயும் கொண்டு போய் சேர்ப்பேன் என்று ஒலிபெருக்கியாக வந்ததனாலே இந்த ஒலிபெருக்கியையும் ராமானுஜராக, ஆழ்வாராக, அடியவராக, பாரதியாக அத்தனை பெரியவர்களால் நினைத்து இறைவனுடைய கருவறைப்படியை தொட்டு வணங்குவது போல, அவன் அபிஷேக நீரை உண்டு வணங்குவது போல, அவன் நிர்மால்யத்தை சூட்டி மகிழ்வது போல இந்த ஒலிபெருக்கியையும் தொட்டு வணங்கி அதை இயக்கிய புத்தி வந்துட்டு அதை அதை அது ஒத்துக்குச்சு. தொட்டு வணங்கி அதை இயக்கிய அந்த பிள்ளை பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்து உங்களிடத்தே இருந்து விடைபெறுகிறேன். பேசாத நாளையெல்லாம் பிறவாத நாளாக்கி என் பேச்சிலேயே மூச்சு போகின்ற ஒரு அற்புதமான முடிவை இறைவன் எனக்கு தர வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உம் தன்னோடு உற்றோமையாகி உமக்கே நான் ஆட்சிகின்ற பெரும் பேற்றை இறைவன் அருள வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.